வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். இருபது விஷயங்கள் வாழ்க்கையை தலைகீழ புரட்டி போட நான் சொல்கிறேன். உங்களுக்கு எது தேவை எல்லாமே இந்த இருபது விஷயங்களுள்ள அடங்கியிருக்கு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட், எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, டே டு டே ஆக்டிவிட்டியாக இருந்தாலும் சரி, எயிட்டி டுவெண்ட்டி ரூலை ஃபாலோ பண்ண நான் கேட்குறேன். பேரோட்டோ ரூல் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணுற விஷயங்கள்ல ஒரு நூறு விஷயம் பண்ணுறேன்னு வச்சுப்போம், சரியா? அந்த நூறில் இருபது விஷயங்கள் தான் எண்பது பர்சன்டேஜ் ரிசல்ட்டை கொடுக்குது. மீதி இருக்கிற எண்பது பர்சன்டேஜ் வெறும் இருபது பர்சன்டேஜ் ரிசல்ட்டை தான் கொடுக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம செய்கிற செயல்களில் அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எது எது ப்ரொடக்டிவாக இருக்குது அதை மட்டும் பண்ணணும், அதை ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த எயிட்டி பர்சன்டேஜை கொஞ்சம் கொஞ்சமாக கழட்டி விட்டுட்டே வரணும். ரெண்டாவது, வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா மெடிடேட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க என்னோட குரு, சரியா? இது பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட ஃபோக்கஸை பூஸ்ட் பண்ணும். நம்ம நிறைய டைலூஷனாக இருக்கும், டைவர்ஷனாக இருக்கும். மெடிடேஷன் பண்ணி பாருங்க, உங்கள் வாழ்க்கை மாறும், சரியா? உண்மையான வாழ்க்கைனா உங்களுக்கு மெடிடேஷனில் தான் தெரியும். அடுத்தது, நீங்கள் போகிற வழி ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் டார்கெட்டை ஃபேஸ் பண்ணி போறீங்களா, அதை ஃபோக்கஸ் பண்ணி போறீங்களா? நீங்கள் ஒரு ஒரு மலைவாச ஸ்தலத்துக்கு போறீங்க, அந்த மலை பாதையை என்ஜாய் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? இல்லை மேலே போய் அந்த சிகரத்தை தான் பார்ப்பீங்களா? அங்கே போய் லேக்கு போவீங்களா? எதை பார்ப்பீங்க? போகிற வழியை என்ஜாய் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ் எப்படி இருக்குது? ரிசல்ட் வேணும், ஆனால் கஷ்டப்படுறீங்கல்ல, கஷ்டப்படுதுன்னா மலை ஏறணும். அந்த இன்ஜின் மாதிரி தான் நீங்கள். கார் எப்படி ஏறும்? சர்ருன்னு ஏறுமா? மலையில் ஏறும்போது எப்படி ஏறும்? எந்த ஒரு இன்ஜினாக இருந்தாலும் நார்மலாக ரோட்டில் போகிறத விட மலையில் போகும்போது அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குமா இல்லையா? அது போல தான் இப்போ நீங்கள் பண்ணிட்டு இருக்க பிஸ்னஸ் ப்ராசஸ். ஒரு நாள் நீங்கள் அந்த மலை மேலே ஏறுவீங்க, ஏறும்போது போகிற வழியை என்ஜாய் பண்ணணும். அடுத்த விஷயம், நம்மளோட டைமை நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம்ல, டைம் கில்லர்ஸ் நான் சொல்லுவேன். நிறைய டைமை கொண்டுட்டு இருக்கோம், அதை நம்ம ட்ராக் பண்ணுறோமா? நேரத்தை கணக்கு பண்ணீங்கன்னா நேரத்தை கணக்கு பண்ணீங்கன்னா பணத்தை கணக்கு பண்ண நேரம் இருக்காது, அந்த அளவுக்கு பணம் வரும். அதனால நேரத்தை பணம் மாதிரி நினச்சி செலவு பண்ணுங்க, வாழ்க்கை வேற மாதிரி இருக்கும். ரைட், என்ன மாதிரியான பிஸ்னஸ் டூல்ஸ் யூஸ் பண்ணலாம், என்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம், இப்போ ட்ரெண்ட் என்ன, இது தெரியாமல் நம்ம பிஸ்னஸ் பண்ணவே கூடாது. நம்மளோட பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு போகணும், காம்படிட்டர்ஸை பீட் பண்ணோம் அப்படின்னா டெக்னாலஜி அண்ட் டூல்ஸில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்தணும். இப்போ நான் யோசிக்கிறேன், ரிசல்ட் முக்கியம், டைம் முக்கியம் இல்லையா? அந்த டைம்ல நீங்க போடுற எனர்ஜியும் எஃபோர்ட்டும் தான் உங்களுக்கு ரிசல்ட்டா மாறுது. உங்களோட ரிசல்ட் என்ன நான் கேட்குறேன், பணமா ஃபேமா என்னது? அப்ப டைமை ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருங்க, டக்கு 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 டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக அது பிஸ்னஸ் ரிசல்ட்டா மாறும். இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஹெல்த் நல்லா இருக்கணும், சரியா? ஹேபிட்ஸ் நான் சொல்றேன் பாருங்க, அந்த டெய்லி ஹேபிட்ஸை பொறுத்து தான் சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். எந்த அளவுக்கு நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கீங்களோ அதை பொறுத்து தான் உங்களோட சக்ஸஸ் வரும், சரியா? பணம் நிறைய வருது, அதை என்ஜாய் பண்ணணும்ல, அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஹெல்த் இருக்கணும்ல. அதனால ஹெல்த்துக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஹெல்த்தை ஃபோக்கஸாக இருங்க. அடுத்தது ஹெல்த் எப்படி ஃபோக்கஸாக இருக்குது, ரொட்டீனை செக் பண்ணுங்க. அதிகாலை எந்திரிக்கிறோம், நாலு மணிலேருந்து நைட்டு தூங்குற பத்து மணி வரைக்கும் இன்னும் உங்களோட ரொட்டீனை செக் பண்ணி பாருங்க. நாலு டு அஞ்சு என்ன பண்றீங்க, அஞ்சு டு ஆறு என்ன பண்றீங்க, இந்த ரொட்டீனை செக் பண்றதுக்கு தான் நான் உங்களுக்கு தங்க நேர டைரி கொடுத்துருக்கேன்.
கம்ப்ளீட் அந்த நாலு மணிலேருந்து ஒரு மனுஷன் நைட்டு பத்து மணி வரைக்கும் என்ன பண்ணால் சக்ஸஸ் வரும், என்ன பண்ணால் கடன் போகும், நிறைய பணம் வரும், வாழ்க்கையில் சக்ஸஸ் வரும், நிம்மதி வரும், சந்தோஷம் வரும், எல்லாமே நான் ஒரு பத்தே பத்து ஸ்ட்ராட்டஜியாக போட்டு கொடுத்துட்டேன். இதை அதிகாலை என்னோட சேர்ந்து பத்தாயிரம் பேர் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் பண்ணுங்க. இது வரைக்கும் பண்றவங்களா இருந்தா ப்ராப்பரா பண்ணுங்க. அதுல நான் சொல்ற விஷயம் மிக முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? எது சிமிலர் டாஸ்கோ அந்த இப்போ டூ டூ லிஸ்ட்னு ஒன்று சொல்லித்தரேன், சரியா? டூ டூ லிஸ்ட்னா என்ன அப்படின்றத கீழே ஒரு லிங்க் இருக்கு, அதை பார்த்து கத்துங்க. அந்த டூ டூ லிஸ்ட்ல நிறைய டாஸ்க் போடுவீங்க. இப்போ ஒரு பத்து டாஸ்க்னு வச்சுப்போம். பத்து விஷயங்கள் நீங்க செய்ய போறீங்க. ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதுல எது சிமிலர் டாஸ்க்னு பாருங்க, எது ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொள்ளது. இப்போ நீங்க ஒரு டோர் டெலிவரி பண்றீங்கன்னு வச்சுப்போம். ஒரு வந்து ஒரு ஒரு ப்ராடக்டை ஒரு ஏரியாவில் ஒன்று இருக்கும், ரெண்டாவது ஏரியா ஒன்று இருக்கும், மூணாவது ஏரியா இருக்கும், நாலாவது ஏரியா வந்து முதல் ஏரியாவாக இருக்கும். இப்போ இதே மாதிரி அலைஞ்சிட்டு இருப்பீங்க. அப்போ எடுத்து வச்சுக்கணும், ஏரியா வைஸ் நம்ம அடுக்கி வைக்கணும். அது போல டாஸ்கையும் வந்து அலைன் பண்ணணும். மெயினாக எதை ஃபோக்கஸ் பண்ணணும்னா டூ do list. இதற்கு பொமோடோரோ டெக்னிக்னு ஒன்று இருக்குது. அந்த பொமோடோரோ டெக்னிக்கான லிங்க்கு கீழே இருக்கு. இதை யார் ஒருத்தங்க டெய்லி பத்து பொமோடோரோ பண்றாங்களோ அவங்க சத்தியமாக கோடீஸ்வரன் ஆகும். பண்ணி பாருங்க, லைஃப் மாறும், சரியா? இப்போ சில பேர் எப்படின்னா கடைசி நேரம் அப்படியே பதட்டமா பரபரப்பா இருப்பாங்க. அவங்களுக்கு நான் ஒன்று சொல்றேன், எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையும் பத்து நாளைக்கு முன்னாடி பிளான் பண்ணணும், சரியா? நீங்க வந்து இருபதாம் தேதி நீங்க கிளம்புறீங்க, ஒரு கண்ட்ரிக்கு போறீங்க, ஒரு எக்ஸ்போர்ட் விஷயமா வச்சுப்போம். பத்தாம் தேதி உங்க கையில எல்லாமே இருக்கும். கடைசி நேர பரபரப்பு தான் நிறைய செலவு, மன உளைச்சல், நேரம், பணம், எஃபோர்ட்டு எல்லாம் போய் நிறைய நேரம் பாருங்க. நானா வந்து ஃப்ளைட்டை பிடிக்கிறதுக்கு பறந்துருக்கேன் மின்னல் வே மின்னல் வேகத்தில் நிறைய ஃப்ளைட்டையும் விட்டுருக்கேன். நைட்டு ஃபுல்லாக ஒரு கண்ட்ரியில் படுத்து கிடந்திருக்கேன். தேவையில்லாத விஷயம். அப்போ நீங்கள் சரியாக பிளான் பண்ணீங்கன்னா அந்த ஆன் டயத்துக்கு போயிருக்கலாம். விட்டுட்டீங்கன்னா சில பேர் சில ஃப்ளைட் என்ன ஆகும்னா காலையில தான் இருக்கும். அப்போ நைட் என்ன பண்ணுறது? நமக்கு மிக முக்கியமான வேலை இருக்கும். இது மாதிரி பஸ்ஸையோ ட்ரெயினையோ தவற விட்டவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நேரம் போனால் வராது. அதனால முன்னாடியே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே பிளான் பண்ணி கையில எல்லாம் வச்சுக்கிங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் கையில் இருக்கணும், பக்கா ப்ரிப்பேர்டாக இருக்கணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். அடுத்தது கண்டினியூஸாக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிடும். அப்போ நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் தேவை. அதான் சொல்லுவாங்க என்னோட குரு சொல்லுவாங்க, பிரேக் எடுத்துக்கோன்னு சொல்லுவாங்க. அந்த பிரேக் எடுத்துக்கோன்னு சொல்றதே அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பிரேக்குன்றது நான் என்ன சொல்றேன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஃபைவ் அப்படின்னு சொல்றேன். ஒரு டாஸ்க்கை நீங்கள் எடுக்கும்போது இருபத்தஞ்சு நிமிஷம் ஒர்க் பண்ணணும், அஞ்சு நிமிஷம் பிரேக் எடுத்துக்கணும். இதுதான் பொமோடோரோ டெக்னிக்கலாக சொல்லித்தரேன், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், லிங்க் இருக்கு, கீழே பாருங்க. அடுத்தது எல்லா விஷயங்களும் நமக்கு தெரியுமா? தெரியாத விஷயத்தை கற்றுக்கிட்டு பண்றது ஓகே, பட் எல்லாமே நம்மளால பண்ண முடியுமா? நம்ம வந்து சூப்பர் ஹியூமனா? இல்ல இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? நம்மளால எது முடியாதோ அதை வந்து அவுட் சோர்ஸ் பண்ண கத்துக்கணும், வேற யார்ட்டையா கொடுத்தணும். என்னால் ஒரு வெப்சைட் பண்ண முடியும், என்னால் வந்து ஒரு லோகோ டிசைன் பண்ண முடியும், என்னால் வந்து ஒரு பிசினஸ் கார்டை டிசைன் பண்ண முடியும், எல்லாம் வேணா பண்ண முடியும். எல்லாத்தையும் நான் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறம் எனக்கு எதுக்கு டிசைனர், எனக்கு எதுக்கு எடிட்டர்? அவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்த மாதிரி ஆச்சு. எல்லா வேலையும் நான் செய்ய முடியாது. நான் ஒரு டிசைனர் கிடையாது, நான் ஒரு பிஸ்னஸ் மேன். இது என்னோட வேலையை பிரித்து கொடுத்து அவங்க அவங்க ப்ரொஃபஷனல். என்னதான் நான் பண்ணாலும் அவங்களுக்கு பண்ண முடியுமா? அதுதான் அவங்க படிச்சிருக்காங்க, அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். சரியான ஆளை தூக்கி நம்ம டீமுக்குள்ள போடுங்க, ஜெயிச்சிருங்க. அடுத்த விஷயம், அவசியம் அத்தியாவசியம், இதை முதல்ல புரிஞ்சுங்க டிஃப்ரென்ஸை. எது தேவையில்லாத வேலையோ ஒரு டாப் டென் ஒர்க் அப்படியே வரிசையாக எழுதுங்க இந்த டு லிஸ்ட்ல. எது எதெல்லாம் தேவையில்லாத விஷயம் பண்ணிருக்கீங்கன்னு பாருங்களேன். நம்ம நான் சொல்றேன் பாருங்க, லைஃப்ல மைனஸை எடுத்துட்டு ப்ளஸ்ஸை ஃபோக்கஸ் பண்ணுங்க, அது பேர் தான் லைஃப். நிறைய மைனஸ் நம்மளோட கேரக்டர்ல இருக்கு, ஆட்டிடியூட்ல இருக்கு, செயல்கள்ல இருக்கு. இந்த மைனஸ் எல்லாம் முதல்ல எடுத்துரு, வைரஸ் எல்லாம் எடுத்துரு, பரவிடும். விரல் எடுக்கணும், அப்புறம் கால் எடுக்கணும், உயிர் போயிடும். முதல்ல அப்பயே கட் பண்ணி விடு. அதுக்கப்புறம் எது தேவையோ அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதுல வந்து ஒரு ப்ரொஃபஷனலா ஒரு பிஸ்தா மாறுங்க, ஜெயிச்சிருங்க. அடுத்தது, எவன் ஒருத்தன் நாலு டு அஞ்சு இன்னைக்கு அஞ்சு மணிலேருந்து நைட்டு பத்து மணிக்குள்ள ஒரு டேட்டா ஷீட்டு கரெக்டாக இதுதான் நான் பண்ண போறேன், ஒரு அல்காரிதம், ஒரு ஸ்ட்ரக்சர் வச்சுக்கணும், இதுதான் நான் பண்ண போறேன் அப்படின்னு முடிவு எடுத்தானோ அவன் பாதி ஜெயிச்சிட்டான். உங்களுக்கு எவ்வளோ வேணா கடன் இருக்கலாம், கமிட்மெண்ட் இருக்கலாம், சரியா, ரொம்ப ப்ரெஷரோட இருக்கலாம். நைட்டு சீக்கிரம் தூங்கிருங்க, காலையில நாலு மணிக்கு தயாரா இருங்க. நீங்க உலகத்தை எழுப்புங்க, நீங்க எழுந்துங்க, அப்படி வேற கெத்து எந்திரிச்சு பாருங்களேன், உங்களோட கான்ஃபிடன்ட் லெவலே வேற வேற மாதிரி ஆயிடும். அந்த நேரத்தில் ஒரு எஸ்எம்எஸ் போடுறீங்க, ஒரு வாட்ஸ்அப் பண்றீங்க, ஒரு இமெயில் அனுப்புறீங்கன்னா கிளையண்ட், வெண்டாஸ், இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் ஸ்டாஃப்லாம் தெரிச்சிருவான். என்னடா இவன் பேய் மாதிரி எழுந்துச்சு நாலு மணிக்கு உட்காந்துருக்கான். ஆமா, ஒரு வெறி இருக்கணும்ல லைஃப்ல ஜெயிக்கணும்னா. படுத்து தூங்கி ஏஞ்சி பார்த்தா ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும். நிறைய பேர் சொல்றாங்க கடனோட இருக்கேன், லேட்டா தூங்க முடியுது. எதுக்கு தூங்குற? சீக்கிரம் தூங்கு, காலைல சீக்கிரம் எந்திரிச்சு பாரு. கடனை அடைப்பதற்கான சூட்சுமம் அந்த தங்க நேரத்துல இருக்கு, அது தெரியும். இதை வந்து ஒரு ரொட்டீனா மாத்தி லைஃப்ல ஜெயிச்சிருவோம். இப்ப நிறைய பேர் இன்னொன்னு கூட என்கிட்ட கேட்பாங்க, மல்டி டாஸ்கிங் பண்றேன். மல்டி டாஸ்கிங் பண்ணலாம், தப்பே கிடையாது. நீங்க வந்து ஒரு ஜாவா ஆப்ஜெக்ட் தான், என்ன வேணா மல்டி ஆப்ஜெக்ட் மல்டி ஃபோக்கஸ் பண்ணலாம், மல்டி ஆப்ஜெக்ட் பண்ணலாம், மல்டி டாஸ்கிங் பண்ணலாம். நான் என்ன கேட்குறேன், உலகத்தோடைய நம்பர் ஒன் பணக்கார ஜெப் பெசோஸும் வாரன் பஃபட்டும் ஒரு நாளைக்கு மூணு விஷயத்த ஃபோக்கஸ் பண்றாங்களாம். நாம முப்பது விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி கடைசியில மூணு இல்லை நாலு கூட ஒழுங்கா பண்ண மாட்டோம்ல. அப்ப சக்சஸ் என்ன, ஆவரேஜ் என்ன, அதை பார்க்கணும். அப்ப இன்னைக்கு நீங்க ஒரு பத்து டூடு லிஸ்ட் போடுறீங்க இல்லையா, இப்ப என்ன ஒரு முடிவு பண்ணணும்னா அதுல மூணை கம்பல்சரி நான் பண்ணுவேன். அந்த மூணை வச்சுதான் உங்களுடைய பிசினஸ் க்ரோத் இருக்கும். உங்க பிசினஸுக்கும் உங்களோட பர்சனல் லைஃபுக்கும் தேவையான முதல் மூணு விஷயத்த வச்சிங்க. இப்படி வச்சிங்க, பிசினஸ்க்கு ஒரு மூணு தேவை, என்னோட பர்சனல் லைஃபுக்கு ஒரு மூணு தேவை. இதை ஆறு பண்ணாலே போதும். நீ ஒரு அறுபது எழுதுறது, முப்பது எழுதுறது, இருபது எழுது, எத்தனை சக்சஸ் ஆகும்? நம்ம சூப்பர் ஹியூமன் கிடையாது, ஆனா நம்மளால ஆக முடியும். அதனால மல்டி டாஸ்கிங்கை அதிகபட்சம் அதிகமா பண்ணக்கூடாது. அந்த மல்டிபிள் ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் இன்கமையும் மல்டி டாஸ்கிங்கும் போட்டு குழப்பிக்க கூடாது. அடுத்த விஷயம், எது பண்ணாலும் கம்ப்ளீட் ஃபோக்கஸோட பண்ணணும். ஒரு விஷயம் எடுத்தீங்களா, டிரைவ் பண்றீங்களா, ஒரு டூ வீலரை ஸ்டாண்ட் போடுறீங்களா, வண்டி ஆன் பண்றீங்களா, கீயை சரியா இன்சர்ட் பண்றீங்களா, ஒவ்வொரு விஷயமும் அவேர்னஸோட பண்ணுங்க. அதற்கு தான் மெடிடேஷன் ஹெல்ப் ஆகுது. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணீங்கன்னா நிறைய பேர் பாருங்க ஏதோ ஒரு மைண்ட்ல இருப்பாங்க. நிறைய லிஃப்ட் திறக்கும், மொபைலோட ஒருத்தர் உள்ள வருவார், உள்ள இருந்து நாலு பேர் வெளியில வருவான், அவன் மொபைல்ல கான்சன்ட்ரேட் பண்ணுவான். இது இந்த ஜென்மம் என்ன பண்ண போகுது, அந்த மொபைல என்னங்க டாட் இருக்க போகுது சொல்லுங்க? என்ன மொபைல்? முதல்ல சொல்றேன், ஃபோன் வந்து ஒரு தடவை சார்ஜ் போடணும், அது எவ்வளவு நேரம் தாங்குது? அதிகபட்சம் த்ரீ ஹவர்ஸ்க்கு மேலே ஃபோன் முதல்ல சார்ஜே இருக்கக்கூடாது. அது நானூறு மணி நேரம் சார்ஜ் இருந்து என்ன பண்ண போறோம் கேட்குறேன். அவ்வளோ நேரம் பார்க்கறதெல்லாம் தேவையில்லாத விஷயங்கள். யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, நம்ம திரும்ப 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 இன்ஸ்டா, திரும்ப இதே மாதிரி வந்துகிட்டே இருப்போம். நீங்கள் நல்லா கவனிங்களேன். அதாவது ஒவ்வொரு மீடியாவை என்ன பண்றாங்கன்னா other people's money other people டைம்னு வச்சிருப்பான். ஓபிடி, ஓபிஎம், இதை வச்சு தான் சக்சஸ் சீக்கிரட்டே இருக்கு. நம்மள நிறைய நேரம் மீடியாவில் உட்கார வைப்போம்.
நம்மளுடைய டோட்டல் சோஷியல் மீடியாவோட அல்காரிதம் என்ன தெரியுமா, கான்செப்ட் என்ன தெரியுமா? உங்களை நிறைய நேரம் உட்கார வைக்கிறது, அடிக்ட் ஆக்குறது, போதையாக்குறது. சும்மா ஒரு வீடியோ கிளிக் பண்ணுவீங்க, அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கும் பாருங்க, அடுத்து நெக்ஸ்ட் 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 வந்துட்டு இருக்கும். இல்ல ஒரு வீடியோ திரும்ப திரும்ப வரும், வியூஸை இன்க்ரீஸ் பண்ணுவான். நான் புரிஞ்சுக்கங்க, அவன் அவனோட டூல்ல நீங்க இருக்கீங்க, நீங்க மாத்தி யோசிங்களா, உங்க டூல்ல எல்லாரையும் பேச வைங்களா, உங்களோட ப்ராடக்ட் எல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. ரெட் பஸ் எவனோ ஒரு பஸ் கம்பெனி நம்ம போயிட்டு இருக்கோம், இல்ல ஒரு ஓலா எவனோட ஓலாலும் நம்ம போறோம். ஏன் ஒரு தமிழ் இதெல்லாம் பண்ண முடியாது? ஒரு ஆப் பண்ண முடியாதா? ஒரு இ காமர்ஸ் இருக்கு, ஒரு அமேசான்ல தான் வாங்கணுமா? ஒரு வெள்ளை அமெரிக்காக்காரன் வந்து நமக்கு வந்து தொடப்ப கடையை விற்கணும், அதை நம்ம வாங்கணும். அது வந்து சொல்லுங்க, வெரைட்டிலாம் விற்கிறானுங்களா? எல்லாமே விற்கிறானுங்க, எல்லாத்தையுமே விற்கிறானுங்க. இவனுங்க நாட்டை விற்கிறானுங்க, அவனுங்க எல்லாத்தையும் விற்கிறானுங்க. உள்ள வந்து ஏன் நம்மளால ஒரு இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ல ஜெயிக்க முடியல? யோசி, ஏன் இதெல்லாம் நம்ம யோசிக்கல? நம்ம ஒரு பத்து கோடி தமிழர்கள் இருக்கோம், தமிழ்நாட்டில் ஒரு ஏழு கோடி தமிழர்கள் இருக்கு. நாம ஏன் இந்த மாதிரி ஒரு இன்வென்ஷனை கொண்டு வரக்கூடாது? எத்தனை யூனிகார்ன் நம்ம பேர்ல இருக்கு யோசிச்சு பாருங்க. நம்மளோட சக்சஸ் ரேட் என்ன நான் கேட்கிறேன். கடந்த பத்து வருஷத்துல தமிழர்களுடைய கண்டுபிடிப்பு, இனோவேஷன், ஒரு ஸ்டார்ட் அப் எந்த அளவுக்கு ஜொலிச்சிருக்கு நான் நினைக்கிறேன். அடுத்த ஒரு பத்து வருஷத்துல எனக்கு ஒரு மிகப்பெரிய கனவு, ஆசை, பேராசைன்னு வச்சுக்கங்க. நூறு யூனிகார்ன் இருந்துன்னா ஐம்பது யூனிகார்ன் என்னோடதுடா, என்னோட என் தமிழனது இருக்கணும். அது மாதிரி விஷயத்த பண்ணணும். நிறைய யங்ஸ்டர்ஸ் இன்குபேட்டர் நம்மள்ட்ட தான் இருக்கணும், விசி வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் நம்மள்ட்ட தான் இருக்கணும், ஏஞ்சல் இன்வெஸ்டர் உலகத்திலே அதிகம் பேர் நம்மளால தான் இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை படிக்கணும். அதை விட்டுட்டு போய் மீடியாவில் போய் உட்காந்துட்டு எவனோ ஒருத்தன் ஏதோ பண்றான், நம்ம ஏன் பார்க்கணும்? ஒருத்தன் டான்ஸ் ஆடுறான், ஒருத்தன் பாட்டு பாடுறான், ஒருத்தன் மிமிக்ரி பண்றான், ஒருத்தன் காமெடி, அதை என்ன நாம ஏன் பார்க்கணும்? என்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கோ அதற்கான டைம் ஃப்ரேம் இருக்கு. ஒரு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. எவ்வளோ நேரம் தூங்குறீங்க, எவ்வளோ நேரம் சோஷியல் மீடியாவை பார்க்குறீங்க, இதெல்லாம் தேவை தேவையில்லைன்னு சொல்ல, பட் அதையே ஒரு குழப்பமா பார்க்கக்கூடாது. நீ கவனிங்களேன், ஒரு மெட்ரோல போய் பாருங்க, ஒரு பஸ்ல போய் பாருங்க, ஒரு ட்ரெயின்ல பாருங்க, ஒரு ஃப்ளைட்ல பாருங்க. ஃப்ளைட்ல கூட மேலே பார்க்க முடியாது, மீதி எல்லாத்துலையும் பாருங்களேன். லிஃப்ட்ல தான் சொல்றேன், படிக்கட்டுல இறங்கும் மொபைல் பார்த்துட்டு இறங்குறான். இது மொபைல் வந்து ஒரு சின்னோண்டு ஒரு டப்பா நம்மள உள்ளுக்குள்ள அடைச்சி வச்சிருக்கு. நம்ம யோசிச்சு பாருங்க, அதுக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் இருக்கு, லட்சம் விஷயங்கள் இருக்கு. அதை வெளியில கொண்டு வாங்க. உங்களுடைய நாலேஜை, உங்களோட ஸ்கில் செட்டை டெவலப் பண்றதுக்கு அந்த சோஷியல் மீடியால என்ன இருக்கு அதை மாதிரி விஷயங்களை கொண்டு போங்க, உங்களாலே முடியும். யாரோ ஒருத்தன் இந்த யூஸ் பண்றதுக்கு முன்னாடி நாம இது மாதிரி பண்ணா என்ன, அதை யோசிங்க. இந்த லாஸ்ட் விஷயம் சொல்றேன், அதாவது உங்களோட டூ லிஸ்ட் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு போர் அடிச்சிடும். இந்த லாஸ்ட் பாயிண்ட் ரைட். அப்ப மாத்தி மாத்தி பண்ணணும், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த ஆட் பண்ணணும். ஒரே விஷயத்த பண்ணும்போது என்ன ஆயிடும், எம்ப்ளாயி மைண்ட் செட் வந்துடும். நீங்க ஒரு பிசினஸ் ஓனர், இனோவேஷன் முக்கியம், சரியா? அதனால டோட்டலா நான் சொன்ன அந்த இருபது விஷயங்களையும் ஹெட்செட் போட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கேளுங்க. மூணாவது தடவை என்ன தடவை பண்றீங்க, ஒரு டைரியை நோட்டை எடுத்து எழுதுங்க, ஒவ்வொரு பாயிண்டா எழுதுங்க. இதுல எது எதெல்லாம் நீங்க பண்றீங்க, எது எதெல்லாம் பண்ணல, என்ன பண்ண போறீங்க, ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க. நீங்க நினைச்சீங்கன்னா, நாம நினைச்சா இந்த உலகத்தையே ஆள முடியும். பிரபஞ்சம் கொட்டித்தர காத்திருக்கு. நீங்க ஒரு சாம்பியன். சியோன்டா.